Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC அந்த போட்டித் தேர்வுக்கு வந்து எந்த முறையில் படித்தா நல்ல முறையில் வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக இது மூலமாக எப்படி படிக்கணுன்ற ஒரு சில சஜஷனும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கேட்டீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷனாக கூட கண்டிப்பாக மாறலாம். சரிங்களா? பொதுவாக வந்து நம்ம TNPSC தேர்வுக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கும் போது இதுக்கு முன்னாடி படித்தவங்க வேலைக்கு போனவங்க கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 3 விதமான சொல்யூஷனை வந்து உங்களுக்கு சஜஷன் வந்து கொடுப்பாங்க. அதாவது எப்படி படிக்கிறதுன்னு கேட்கும்போது அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ TNPSC தேர்வுக்கு நீங்கள் நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். அதனால வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்க அப்படின்னா எக்ஸாம் வரைக்கும் இல்லை, எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கூட ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா SHORTCUT வச்சு படிங்க, ஏன்னா படிக்க வேண்டியது நிறைய இருக்குன்றதுனால எல்லாத்தையும் உங்களால புரிஞ்சுட்டு படிக்க முடியாது, SHORTCUT வச்சு படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து மூணாவது பீப்புள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரிஞ்சுக்கிட்டு SHORTCUT வச்சு எவ்வளவு படிப்பீங்க, மனப்பாடம் பண்ணுறதுக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? மக்கப் நம்ம ஒன்னாவதுல இருந்து காலேஜ் வரைக்கும் என்ன பண்ணோம், மனப்பாடம் தானே பண்ணோம். மேக்ஸிமம் காலேஜ் வந்து பிறகு தான் நம்ம புரிஞ்சுட்டு படிக்கிறது என்னன்னே தெரியும். புரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம், கதை தான் அடிச்சுட்டு இருப்போம். காலேஜ் ஃபுல்லா கதை தான். ஓகேவா? கல்லூரி வரலாறுன்னு என்ன நம்ம வரலாறு தான் இருக்கும், அந்த அளவுக்கு எழுதிட்டு இருப்போம். ஸோ அப்போ அப்படின்னும் போது புரிஞ்சு படிச்சலாம் வேஸ்ட்டு, மனப்பாடம் பண்ணுங்க, இதுதான் நம்ம வந்து நம்ம ரத்தத்திலே ஊறி போனதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இதில் எதை சார் நான் சூஸ் பண்றது அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து புதுசாக படிக்கலாம்ல படிச்சுட்டுங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழப்பம் வரும். அதுக்குண்டான ஜஸ்ட் ஒரு சஜஷனை தான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ இது உங்களுக்கு ஓகே அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, வேலை வாங்குற வரைக்கும் படிக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் ரூல், வேலை வாங்குற வரைக்கும் படிக்கணும். ஓகேவா? ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை படிக்கணும், இது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஓகேவா? அதாவது உங்க மைண்ட்ல நிக்கிற வரைக்கும் படிக்கணும். ஓகேவா? இதுக்கு இன்னொரு சொல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாங்குற வரைக்கும் படிச்சுட்டு தான் இருக்கணும். சார் இது எனக்கு தெரியுன்றதை விடக்கூடாது, இது இன்னைக்கு தெரியும் நாளைக்கு தெரியாம போகும், இன்னைக்கு தெரியாது நாளைக்கு தெரியும். அதனால உங்களுடைய கடமை, உங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாங்கும் வரை படித்தல். ஓகேவா? சிலபஸை முடித்தல். ஓகேவா? கரைத்து குடித்தல், இதான். ஓகே, அது வரை என்ன பண்ணோம், படிக்கிற புலவர் நடித்தல். சரியா? ஓகே. ஸோ அப்போ அப்படின்னும் போது அதை பண்ணாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். சும்மா இன்னைக்கு படிச்சிடும், ஓகே மைண்ட்ல நிக்கிறோம் விட்டோம் அப்படின்னா இன்னும் 2 மாசம் கழிச்சு பார்க்கும்போது நமக்கு புதுசா தெரியும். ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து படிக்கக்கூடிய மெத்தட். இப்போ அந்த மெத்தட்ல வரும். ஓகேவா? புரிஞ்சுட்டு படிக்கணுமா, SHORTCUT வச்சு படிக்கணுமா, இல்ல மனப்பாடம் பண்ணணுமா? ஓகேவா? இதை நம்ம வந்து ஒரு 3 ஸ்டேஜா வந்து வெரைட்டியா வந்து பிரிக்கலாம்பா. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பக்கம் இருக்கு, இப்போ ஒரு நோட்ஸோ நீங்க ஒரு புத்தகத்துல ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா அந்த பக்கத்துல ஒரு 15 பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஒரு 15 பாயிண்ட் இருக்கும்போது ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா ஓகே, முதல் ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 வாட்டி, ஓகே, குறைந்தபட்சம் ஒரு 2 வாட்டியாவது எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாம ரிலாக்ஸா படிங்க. ஓகே, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம அதுல என்ன விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத புரிஞ்சதுக்காக என்ன விஷயம் கொடுத்துருக்கான்றதை தெரிஞ்சதுக்காக படிங்க. அதாவது இது எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமானது, இது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதை கண்டிப்பா படிக்கணும், இதை நிச்சயமா படிக்கணும், இதை சத்தியமா படிக்கணும். ஓகேவா? அந்த மாதிரிலாம் வந்து படிக்காதீங்க. இது ஒரு டாபிக், இந்த டாபிக்ல என்ன சொல்லியிருக்காங்க. இப்போ சிந்து சமவெளி நாகரிகமா, ஓகே, அந்த மக்கள்லாம் எங்க இருந்தாங்க? ஓ, ஹரப்பா மொகஞ்சதாரோ போன்ற பகுதியில் வாழ்ந்ததா சிந்து சமவெளி மக்களா? ஓ, சிந்து நதி அங்க வருதா, அதனாலதான் சிந்து சமவெளி நாகரிகமா? Okay, right. So அப்போ நீங்க படிக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு முதல் வாட்டி படிக்கும்போது ரொம்ப பொறுமையா நிதானமா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம ரிலாக்ஸா படிக்கணும். செகண்ட் டைம் என்ன படிச்சோன்றதை வாட்ச் பண்ணணும். ஓகேவா? என்ன படிச்சோன்றதை வாட்ச் பண்ணணும் செகண்ட் டைம், அது ரீகால். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு 3 வாட்டி படிக்கும்போது ஓகே, அந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் படிச்சிருங்க. ஓகேவா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எக்ஸாமுக்கு முக்கியம், இது முக்கியம், அது முக்கியம்லாம் கிடையாது, எல்லாத்தையும் முக்கியமா படிக்கணும். இந்த கேஜிஎஃப் டயலாக் சொல்லுவாங்களே, ஏதோ 10 பேர் அடிச்சா நான் டானா, நான் அடிச்ச 10 பேருமே டான் அப்படின்ற மாதிரி ஏதோ 10 முக்கியமான பாயிண்ட்டை படிக்கக்கூடாது. நீ படிக்கிற பாயிண்ட் எல்லாமே முக்கியமான பாயிண்டா இருக்கும், அது மொத்த பாயிண்டா இருக்கும். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது படிச்சிருங்க. அதுக்கு அடுத்த விஷயம் தான் நம்ம வரணும். இப்போ இந்த 3 வாட்டி படிச்சீங்களா, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா புரிந்து படித்தல். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணோம் அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஓகேவா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த நிறைய இந்த மிஷன் இம்பாசிபிள் படம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா plan A, plan B, plan C, plan Z வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஓகேவா? கோட் படத்துல சொல்லுவாங்க அது மாதிரி. ஸோ அப்போ ஏபிசி ஒரு பிளான், அதுக்கடுத்து செகண்ட் பிளான், அதுக்கடுத்து தேர்ட் பிளான். ஒர்க் அவுட் ஆகணுன்றதுனால கிடையாது, அந்த பிளானோடைய லெவல் அவ்வளவுதான். அதுக்கடுத்து பிளான் பி, அடுத்து பிளான் சி நம்ம போயிட்டே இருக்கணும். பிளானை நம்ம என்ன பண்ண ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து 3 டேர்ம் புரிஞ்சுட்டு படிச்சிங்க. இப்போ நீங்க புரிஞ்சுட்டு படிக்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த பக்கத்துல இப்போ வந்து 15 பாயிண்ட் இருக்கு, அந்த 15 பாயிண்ட்ல குறைந்தபட்சம் ஒரு 6 அல்லது 7 பாயிண்ட், ஏன் 8 பாயிண்ட் கூட நீங்க வந்து எப்படி படிக்கின்றதை பொறுத்து இருக்கு. சும்மா வந்து பாத்தீங்கன்னா புக்கை மட்டும் கையில வச்சுன்னு உடம்பு இங்க இருந்துட்டு மனசு வேற எங்க இருக்கக்கூடாது. ஓகே, உங்க உடலும் மனசும் ஒத்துழைத்து நீங்க உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் 8ல இருந்து 9 பாயிண்ட் கம்பல்சரி நிற்கும். சரியா? அப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட்டோட படிங்க. அந்த 3 வாட்டி படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட்ல வந்து நிறைய பாயிண்ட்ஸ் நின்றும். ஓகேவா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து ஒரு 6 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கும். அது வந்து நீங்க படிச்சாலும் வந்து மைண்ட்ல நிற்காது, அப்படியே ஓடிடும். சரியா? அப்போ புரிஞ்சு படிக்கும் போது உங்களுக்கு 15 பாயிண்ட்ல ஒரு 10 பாயிண்ட் அல்லது 8ல இருந்து ஒரு 10 பாயிண்ட் மனப்பாடம் ஆயிடுது அப்படின்னும் போது இன்னும் ஒரு 5ல இருந்து 6 பாயிண்ட் அப்படி இருக்குன்னா செகண்ட் சாய்ஸ் பிளான் பி என்ன பண்றீங்க அப்படின்னா SHORTCUT வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு லிங்க், அது உங்களுக்கே தெரியும், இது வந்தா இது, அது வந்தா அது, இது அப்படி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்போ SHORTCUT செகண்ட் ஆப்ஷனா தான் நீங்க SHORTCUT போகணும். ஓகேவா? ஏன்னா முதல் ஆப்ஷனாக நீங்க SHORTCUT போனீங்க அப்படின்னா எதுக்கு எந்த SHORTCUT வச்சுன்னு மறந்துடும். நிறைய பேர் வந்து அப்படிதான் SHORTCUT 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 போவாங்க. கடைசியில எதுக்கு எந்த SHORTCUT வச்சோம், ஓகே அதுக்கு வருமோ இதுக்கு வருமோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா SHORTCUT எதுக்கு வச்சுனே தெரியாம அதுக்கு ஒரு SHORTCUT வச்சுட்டு இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது SHORTCUT வச்சு மட்டுமே படிச்சா வேலைக்கு ஆகாதுன்றதுக்கு அப்புறம் புரிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்து புரிஞ்சுட்டு படிப்போம். அதனாலதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அதை வைக்காதீங்க. செகண்ட் ஆப்ஷன் SHORTCUT வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு புத்தகத்துல ஒரு பாலிட்டியில ஒரு 10ல இருந்து ஒரு 20 SHORTCUT அப்படி வச்சுக்கலாம் போதும். பாலிட்டி ஃபுல்லாவே SHORTCUT அப்படின்னா வேலைக்கு ஆகாது. சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ SHORTCUT வச்சு ட்ரை பண்ணுங்க. அப்போ மீதி வந்து 5ல இருந்து 6 கொஸ்டின் இருக்குன்னு வச்சுங்களேன், அது எல்லாத்துக்குமே SHORTCUT வச்சுக்க தேவையில்ல. எவ்வளவு வச்சுக்க முடியுமோ அதை மட்டும் வச்சுங்க. ஓகேவா சார்? அந்த 5 கொஸ்டின்ல ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் SHORTCUT வைக்க முடியுது, ட்ரை பண்ண முடியுது அப்படின்னா அது மட்டும் வைங்க. ரொம்ப டீப்பா வைக்காதீங்க. ஏன்னா நீங்க வச்ச SHORTCUT ஒரு SHORTCUT வச்சு படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி வந்து ஒரு மீதி நீங்க SHORTCUT வச்சு படிச்சாலுமே இன்னும் உங்க மைண்ட்ல நிக்காத பாயிண்ட் ஒரு 4-5 பாயிண்ட் இருக்கும், 4 பாயிண்டோ 3 பாயிண்டோ இருக்கும். அதை வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. அதை வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. அப்ப நீங்க மனப்பாடம் பண்ணாலுமே கண்டிப்பா ஒரு பாயிண்டோ 2 பாயிண்டோ உங்களுக்கு மைண்ட்ல நிக்காம இருக்கும். பக்கத்துல ஒரு கொஸ்டின் இல்லையா, ஒரு 10 பக்கத்துக்கு கண்டிப்பா ஒரு 5-6 பாயிண்டாவது உங்க மைண்ட்ல நிக்கவே நிக்காது. நீங்க எத்தனை வாட்டி படிச்சாலும் நிக்காது. அதை அப்படியே விட்டுருங்க. அதை வந்து கொஸ்டின் வராது நம்புங்க. ஓகேவா? எல்லாத்தையும் படிச்சு 100% படிச்சவங்க தான் TNPSC clear பண்ணாங்கன்றது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுங்க. சிலபஸை கவர் பண்ணாதான் வேலைக்கு போக முடியும் அந்த மாதிரிலாம் உனக்கு கிடையவே கிடையாது. ஓகே, சிலபஸை கவர் பண்ண எத்தனையோ பேர் வேலைக்கு போகாம கூட இருந்திருக்காங்க. சிலபஸை ஒழுங்கா பாதி அளவுக்கு கவர், அதாவது ஓரளவுக்கு கவர் பண்ணவங்க கூட வேலைக்கு போயிருக்காங்க. அதனால சிலபஸ் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண அப்படின்னா புரிஞ்சுட்டு படிக்கிறது. ஓகே, புரிஞ்சுட்டு படிக்கும்போது ஒரு பெருவாரியான வினாக்களை வந்து உங்களால் ஆன்சர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் செகண்ட் ஆப்ஷன் என்ன பண்றீங்க? SHORTCUT போறீங்க. மூணாவது ஆப்ஷன் என்னது? மக்கப். அதுலயும் தாண்டி ஒரு சில பாயிண்ட் இருக்குமா, அதை விட்டுருங்க. அது வந்து கொஸ்டின் வராதுன்னு விட்டுருங்க. ஸோ இந்த ஆப்ஷன் நீங்க ஃபாலோ பண்ணாதான் சாட்டிஸ்ஃபைடோட உங்களால் படிக்க முடியும். படிச்சது உங்க மைண்ட்ல நிற்கும். எல்லாத்தையுமே நீங்க வந்து புரிஞ்சுட்டும் படிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே புரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் படத்துல ரோபோ கிடையாது. ஓகே, சிட்டி ரோபோ கிடையாது, அப்படியே ஸ்கேன் பண்ணி தூக்கி போறதுக்கு. ஓகேவா? இல்ல எல்லாத்தையுமே SHORTCUT வச்சு படிக்கலாம். ஆனா எல்லாத்தையும் நம்ம SHORTCUT வச்சு அப்படின்னா அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியா மாறிடும். ஓகேவா? ஓகே, ஏன்னா SHORTCUT வச்சது எதுக்கு எந்த SHORTCUT வச்சுன்றதை மறந்துடும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். தெளிவாரத்துக்கு ஈஸியா படித்தா நம்ம SHORTCUT வச்சோம். ஆனா ஈஸியா வச்ச ஷார்ட்கட்டே நமக்கு குழப்பமா மாறிடும். அடுத்து மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்றது. எல்லாத்தையும் நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. ஓகேவா? நம்ம வந்து ஒன்னாவதுல இருந்தே வந்து மனப்பாடம் பண்ணி தான் படிச்சிருப்போம். ஆனா அப்போ இருந்த ஒரு சுச்சுவேஷன் வேற. ஏன்னா அப்ப நம்ம படிக்கிற வேலையை மட்டும் தான் பார்த்தோம். படிப்போம், விளையாடுவோம். யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல நம்ம என்ன பண்ணுவோம்? அதிகபட்சம் படிப்போம், விளையாடுவோம். ஆனா இப்ப நமக்கு என்ன இருக்கு? ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஓகேவா? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகணும், வேலையில சமாளிக்கணும், அப்புறம் வீட்டு வேலை செய்யணும், கரண்ட் பில் கட்டணும், அப்புறம் வந்து இஎம்ஐ இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் ரேஷன் கடைக்கு போகணும், இது மாதிரி ஏகப்பட்ட வேலை இருக்கும். ஃபுல் டைம் படிக்கணும் வேலை இருக்கும், வேலைக்கு போகணுக்கும் வேலை இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வேலை இருக்கும், எக்கச்சக்க வேலை இருக்கும். இதுலயே இந்த கேப்ல நம்ம படிக்கிறதுனால இப்போ நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கிறது செட் ஆகாது. அதான் வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணுவாங்க, இப்பவுமே உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க மைண்ட்ல நிக்கவே நிக்காது. காரணம் என்ன அப்படின்னா அப்ப நம்ம படிச்சது வேற, அப்ப நம்ம படிக்கிறது தான் முக்கிய வேலையே. அதுக்கப்புறம் விளையாடுவோம், தூங்குவோம்.
இப்போ அப்படியா ஃபியூச்சரை பற்றி திங்க் பண்ணுறதே நம்ம பாதி நேரம் ஓடிடும். அதனால மனப்பாடன்றது உங்களுக்கு செட் ஆகாது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து படித்தல், செகண்ட் SHORTCUT ட்ரை பண்ணுங்க. SHORTCUT ட்ரை ரொம்ப போயிட்டு திணிக்காதீங்க. வருதா ஓகே ரைட், வரலையா விட்டுக்கடாசு. அதனா பண்ண அடுத்தது மக்கப் பண்ணுங்க. மக்கப் பண்ணி ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் நிற்கும், அதை விட்டுக்கடாசு, அது எக்ஸாமுக்கே வராது. அதாவது ஒரு 15 பாயிண்ட் இருக்கு, 15 பாயிண்ட்ல நீங்க ஒரு 12 பாயிண்ட் படிச்சீங்க, ஒரு 3 பாயிண்ட் பண்ணி நிக்குது. நீங்க படிச்ச 15 பாயிண்ட்ல வராத கொஸ்டின் அந்த 3 பாயிண்ட் வந்துடும் போகுது அப்படின்ற தைரியத்தோட படிங்க, கண்டிப்பா வராது. அப்படியே வந்தாலும் தமிழ்நாட்டுக்கே தெரியாது நினைச்சிங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தெரியல அப்படின்னா தமிழ்நாட்டுக்கே தெரியும், அந்த ஒரு கான்செப்டோட படிங்க. ஓகேங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் படிச்சா நல்ல முறைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். சரிங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறு ஒரு முக்கியத்தோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.